சாமி, முட்டா
நீ தான் நீ தான் நான் எப்படி இருப்பேன்?
முட்டா பையன் நீங்கள் தப்பா, நான் ஒரு எழுச்சா பையன்.
அது நீ தான்.
நீங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சிருக்கீங்க. அவன் வந்து ஐயோ நாராயண பக்தன் ஆக்கியிருக்கீங்க.
நீ மொட்டை மொட்டையா சொல்லி
நான் ஒரு லூசு பையன். நல்லதுக்காக நீங்கள் எதுலையும் வாய் வைக்கலாங்க.
நாராயணா நாராயணா.
இன்னும் நீங்கள் எது எதுலெல்லாம் வாய் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க வைங்க சாமி.
இந்த பூலோகம் இந்த பூலோகத்துல ஒன்னே நீ மிச்சம் வச்சதா இருக்க போது
ஏன்னா அது நல்லதுக்காக தான் இருக்கும். சாமி, ஏன் சாமி அப்படி சொல்றீங்க?
இல்லையா?
இந்த வம்புக்காக தான் தாய்ப்பாரு. சரி சாமி, அது போட்ட நீங்கள் பஞ்சாயத்து எடுத்து விடுங்க.
சரி
போனால் என்ன யாருன்னு நீங்கள் கேட்டீங்க?
அதைத்தான் நானும் கேட்கிறேன், நீங்க யாரு கேட்கிறேன்?
ஆ முதலே கேட்டுக்கலாம்.
நல்ல வேலையா போச்சு தெரியும். முதல்ல முதல்ல சொல்லிருக்கலாம் இல்லையா?
ஆ இப்போ கேளுங்க.
அட நீ யாருன்னு சொல்லியா? அப்படி கேளு, அதுதான் விவரம்.
அதுதான் அப்படி கேட்கணும்.
அப்படி
கேளுங்க.
இப்ப நான் கேட்டது உனக்கு புரியலையா? இப்ப நீ யாருயா?
அப்படித்தான் கேட்கணும்.
என்னைய அப்படித்தான் கேட்கணும் அப்படித்தான் கேட்கணும். நான் கேட்கறது உனக்கு புரியுதா புரியலையா?
அப்படித்தான் கேட்கணும்னு சொல்றேன். தெரியுதா தெரியலையா?
அது கேட்குது.
இப்போ கேட்கலையா?
அதனாலதான் உன் பேர் என்ன கேட்கிறேன்.
அப்படி தாயா கேட்கணும்.
அட ஏற்கனவே கேட்டாச்சு.
சரி
உன் காதுல ஈயத்தை காய்ச்சி தான் ஊத்தணும்.
சுத்தமாக அடைக்கவா?
அதுதானே.
வீரத்தேவன்.
ஆடே அப்பா, வீரத்தேவன் வச்சது யாரு? இல்ல பேர் வச்சது யாருன்னு கேட்கிறேன்.
அப்பா என்னையா முத்தூட் பைனான்ஸ் தாண்டி வச்சாரு.
எதுல வச்சாரு? இல்லங்க வச்சாரு வச்சாரு எதுல வச்சாருன்னு கேட்கிறேன்.
கோயிலில் கொண்டு வச்சார்.
அவர் கோயில்ல வச்சது எதை கொண்டு கோயில்ல வச்சாரு? எதுல சொல்லி கோயில்ல வச்சாரு?
காதுல
அவன் காதுல வச்சாரு உங்க அப்பா தான் உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா இல்லை,
அம்மாவுக்கு தானே தெரியும் வச்சுட்டு போனது யாருன்னு.
எல்லாருக்குமே அப்படித்தான்.
ஆஹ் அம்மா சொன்னாதான் இவர் தான் அப்பா தெரியும்.
அப்பா யாருன்னு தெரியும்.
சரி, உங்க பேரு வீரத்தேவன் வச்சாச்சு.
இல்லைன்னா
உங்க அப்பா பேரு?
நம்பிராஜ் நம்பி மூ
உங்க அம்மா பேரு? ரெண்டு பேரும் நீங்க பிறந்தவனா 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 பிறந்தவனான்னு கேட்கிறேன். புரியலன்னு நினைக்கிறேன். உங்க அப்பா பேரு நம்பிராஜ், உங்க அம்மா பேரு நங்கை மோகினி. நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கு நீ பிறந்தவனா பிறந்தவனா?
ஆஹா பிறந்தவன்.
அப்படி பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன?
அப்படி பிறந்தவன்னா ஏய் புரியுதா? பிறந்தவன் உனக்கே புரியுது, யோசிப்பாரு. பிறந்தவன்னா பிள்ளை, பிறந்தவன்னா கூட பிறந்தவன் நினைச்சேன்.
பிள்ளை. பிறப்பது என்பது பிள்ளை, பிறப்பது என்பது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அது பிறப்பு. இப்ப பிறந்தவன் பிறந்தவன் சொல்றீங்களா இல்லையா?
ஆமா. ஆ
நீங்க அப்பாவுக்கு பிறந்தீங்களா அம்மாவுக்கு பிறந்தீங்களா?
லூசு மாதிரி பேசக்கூடாது.
பேசலாமா நீ?
இல்லை, அம்மா அப்படி பேசினா என்ன நினைப்பாங்க?
என்னையா
அம்மாவுக்கு தான், அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன்.
அப்பா அம்மாவுக்கு தான் நீ பிறந்தேன்னு தெரியும், அம்மாவுக்கு தான் பிறந்தேன்னு சொல்லு. அப்பாவுக்கு தான் அம்மாவுக்கு பிறந்தியா அப்பாவுக்கு பிறந்தியா? ஏதாவது ஒரு பதில் வேணும் எனக்கு.
நீங்க புரியாம
புரியுதா புரியலையா உனக்கு? நான் கேட்கறது புரியுதா இல்லையா?
அப்பாவுக்கு
நான் சொல்றது புரியுதா இல்லையா? அம்மாவுக்கு பிறந்தியா அப்பாவுக்கு பிறந்தியா?
ஆ
என் கேள்விக்கு பதில் சொல்லு.
அப்பாவுக்கு தான் பிறந்தேன்.
அப்ப உங்க அம்மாவுக்கு நீ பிறக்கல,
அம்மாவுக்கு தான்.
அப்ப உங்க அப்பா நீ பிறக்கல.
லூசா
யோ என்னையா ஒண்ணு யாருக்காவது பிறந்த?
பிறந்தது அப்பாவுக்கு, பெத்தது அம்மா.
ஓ, பிறந்தது அப்பாவுக்கு, பெற்றது என்ன உங்க அப்பா செஞ்சாங்க உங்க அம்மா பெற்றாங்க?
அம்மா.
இல்ல என்னமோ பிறந்தது அப்பாவுக்கு, பெற்றது உங்க அம்மான்னு சொன்னீங்களே.
இப்படி பேசினா நான் என்ன பேசுறேன்?
ஏங்க நான் கேட்கறது தவறுன்னு சொல்றீங்களா? நான் ஏன் தான் கேட்கிறேன். நீ என்ன வார்த்தை கொடுக்குறியோ அதுதான் நான் கேட்கிறேன்.
அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு வந்தாங்க, அவங்க வந்து இது
யோ, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்கல, என்ன பண்ணாருன்னு உங்க அம்மா உன்னை பெற்றாங்க.
அதுதாங்க. அதாவது வந்து இது உங்க அப்பாவுடைய
உங்க அப்பா தலையை தடவிட்டே இருந்தார்.
அவர் தலை தன்னாரும் அப்பாவுடைய உழைப்பால்,
உழைப்பார், சபாஷ்,
அம்மாவுடைய ஒத்துழைப்பால்
அப்படி சொல்லணும் இல்ல. இதான பதில், இதான எதிர்பார்க்கிறேன்.
நான் பிறந்தேன்.
அப்பாவுடைய உழைப்பால் அம்மாவுடைய ஒத்துழைப்பால் நீங்க பிறந்தவங்க சொல்றீங்களே, அப்படி உங்க அப்பா என்ன உழைப்பு உழைத்தாரு உங்க அம்மா உங்களை பெற்றாங்க?
ஆமா, அதான். ஆமா, இதெல்லாம் வம்பு.
என்னையா அப்ப நான் கேட்கறது தவறு இல்லையா? உன் ரகசியத்தை தான் கேட்கிறேன் நான். நீ
உழைத்தார்னா அது வந்து இது நம்ம
என்னையா
எப்படி சொல்றது? ஆ
அப்படி அதெல்லாம் யோசனை வரணும் உனக்கு.
அம்மாவும் அப்பாவும் வந்து இது கல்யாணம் பண்ணாங்களே,
ஓ, கல்யாணம் பண்ணனால நீங்க பிறந்திருக்கீங்க.
அதான் சாமி, அதான்
கல்யாணம் யார் யார் பண்ணது?
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்.
ரெண்டு பேரும் தானே பண்ணாங்க.
ஆமாம்.
நீங்க அந்த இடத்துல இருந்தீங்களா?
ஆ இல்லை, நான் பத்திரிக்கை பத்திரிக்கை வரவே இல்லை.
நீங்க அந்த இடத்துல இருந்தீங்களா? இல்லைங்களே, யார் கொடுக்க மாட்டாங்க.
ஆ
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம்.
போகலாம் என்னடா அந்த பத்திரிக்கை கொடுக்குறாங்க.
யோ இங்க வாயா, முதல்ல நான் உனக்கு விளக்கம் சொல்றேன். அம்மாவுக்கு அப்பாவுக்கும் தானையா?
ஆ
அப்புறம் தான் நீங்க இல்லைங்களே. அம்மாவுக்கு அப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணா மூணாவது கல்யாணம்ங்கிறது திருமணம்ங்கிறது ஒரு ஆணு பண்ணு மனம் முடிப்பதியா? மனம் முடிக்கிறதுக்கு நீ பிறந்ததுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீ எதுவும் கல்யாணம் பண்ணியா?
லூசு
கிறுக்கு
புரியுதா? புரியல.
புரியுதா புரியலையா உனக்கு?
ஏ சாமி
அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு இல்லையா? ஓ உன் பசி கிடக்கு நான் சாப்பிட்டா போதுமா?
சாமி ஏன்டா இது கூட தெரியாது?
என்ன இல்லைங்க, உங்க ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன்.
கல்யாணத்தன்னைக்கு ஒரு இது வைப்பாங்க,
எது இல்ல எது
அந்த
விரல சுத்தி விட்டாளா? என்னங்க, ஆனா நாக்கு அப்பப்ப சுழட்டுறிய.
அந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஒரு ரூமுக்குள்ளே விட்டு விட்டு போக சொல்லுவாங்க.
பொண்ணை மாப்பிள்ளையை ஒரு ரூம்குள்ள விட்டு அப்படியே தொடங்கி விட்டாளா?
ஃபர்ஸ்ட் நைட், ஃபர்ஸ்ட் நைட் முதல் இரவு.
அப்படின்னா இன்னைக்கு வர்றது முதல் இரவு, நாளைக்கு வந்தா மறு இரவு. இது வருஷம் வருஷம் வர்ற நாள்.
ஏன் அப்புறம் கருப்பு முட்டாய்
என்ன நாங்க சொல்ல வர்றீங்க? புரியுற மாதிரி சொல்லு.
இதுக்கு சரியா? ஒரே யோசனை, உனக்கு புரிய மாதிரி சொல்றியா?
என்ன சொல்ற சொல்லு.
டேய் தமிழையா, செல்லு வச்சிருக்கீல்ல,
எனக்கு ஏற்பாங்களா? நானும் காற்றோடு காற்றா உலாவக்கூடியவன்.
இந்த நக்கர் தெரியும் உனக்கு.
அது தெரிஞ்சிருச்சா உங்களுக்கு?
அவர் நாரதருக்கு இல்லை, ரவி பிரசாத் செல்லு இருக்கா இல்லையா?
அது கிடக்கு உள்ள.
டேய் அவர் செல்லுக்கு அந்த ரெண்டு நீக்ரோஸ் படம் இருக்குல்ல,
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அது பாரியா அப்புறம் தெரியும்.
அத
டேய் அந்த ஆங்கில எடிஷன் இருக்குல்ல,
எப்பா பேசாம இரு. இனிமே நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன்.
இல்லைங்க, அந்த நீக்ரோஸ் அப்படியே உங்களை மாதிரியே இருக்காங்க.
யோ இரியா இரியா, நான் உன்கிட்ட என்ன கேட்டா நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்க?
ஆனால் என்ன அவங்க அப்படி நொறுக்குவாங்க, நீங்கள் அந்த மாதிரி சொல்லுவீங்க.
எப்பா உன்னை நான் கேட்க வேண்டும். அட நீ எப்படி வந்து போப்பா? ஆளோட போய் என்று குரல் கேட்டதையா? யார் அந்த பொம்பளை?
பொம்பளை பிள்ளைய ம் ரெண்டு ம் ரெண்டு பேருமே உள்ள ஒண்ணுக்கு இருக்க முடியல.
பொம்பளை பிள்ளையா? எத்தனை பேரு? ஒரு ஆளுக்கு ஈரா, ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
அது பள்ளிக்கூடம்.
ஓ, ஒரு ஆளுக்கு ஈரா, ஒண்ணுக்கு இரண்டு பேரும் உள்ள இருக்காங்க. அவங்க உள்காவ, நீங்க வெளிக்காவ.
ஆ வெளிக்காவல்.
அவங்க உள்ள இருக்கா, நீங்க வெளியே இருக்கிறீங்க.
ஆமாம்,
எத்தனை நாள் வெளியே இருக்கீங்க?
இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி தண்ணியாக தான்
எப்படி வருது? மலச்சிக்கல் இருக்கு போல இருக்கு உங்களுக்கு. நான் அந்த வழியை கேட்கல, வெளிக்காவல்ல நீங்க இருக்கிறீங்க.
ஆ
சரி, ஆளோலம் சொன்ன அந்த சுந்தர வழி தானே உங்களுடைய தங்கை. அந்த தங்கை உன் கூட பிறந்ததா?
கூப்பிடவா?
கூட பிறந்ததான்னு கேட்கிறீங்க.
ஆமாம், தமிழ் புதிய
அப்படியா? சரி, அடுத்த காவல் இருக்கக்கூடிய சுந்தர வழியை நான் சந்திக்க வேண்டுமே, அழைத்து வாருங்கள்.
எவ்வளோ வா வா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆதினாராதனை ஆ அது சுகவேதனை.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
பூக்கள் அங்கே வீசுமனம் காற்றில் வந்த காதல்
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில் ஆ தேகம் எங்கும் தேனூறுது காமனவன் தேரோடுது.
தேகம் எங்கும் தேனூறுது காமனவள் நீராடுது.
தேகம் எங்கும் தேனூறுது காமனவன் தேரோடுது. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ
ஆராதனை
அது
சுகவேதனை.
ஓ ராணி
என்ன இப்படி? ஐயா என்னையா? சரி நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
முறைச்சு பார்த்தேன்.
அப்படியா?
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார்
ஏ நீ ஏதோ பெருசா ஏதோ எதிர்பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல இல்ல
கையெல்லாம் ஆடம் எனக்கே பயமா போச்சு. அதான் சரி போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
சாமி ஐயா
அம்மா சாமி வர பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வர்க்கி விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி
பொம்பளைங்க காசப்பட்டு சறுக்கி விழலாம் மாமா. பொம்பளைங்க காசப்பட்டு சறுக்கி விழலாம். ஏன் அச்சா மடா. எதுக்கியா
இதை தாண்டி நீ போக முடியாது. இதுதான் ஒத்த கடை டோல் கேட்.
அதுவே வளைஞ்சு போய் கிடக்குது. ஏயா
நூற்றம்பது ரூபா கொடுக்கல.
அப்ப அவர்கிட்ட நூத்தம்பது ரூபா வாங்கியா?
வாங்க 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 சுவாமி.
வாழ்க வளர்க. யார் அந்த பெண்மகள்?
அதான் என் ஆளு.
ஓ, உங்க ஆளுன்னு சொல்றீங்க. எதுக்காக வச்சிருக்கீங்க?
ஆ நான் எதுக்கும் வச்சுக்க உங்களுக்கு தேவையா?
எதுக்காக? இல்லைங்க, எதுக்காக வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அதாங்க வச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ஏங்க நீங்க நெட்டையா இருக்கீங்க, குட்டையா இருக்கீங்க, ஒத்து வருமாங்க?
ஐயா என் ஜோரன் டேபிளில் தூக்கி வச்சுக்கிறேன், ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கிறேன், பீரோ மேலே தூக்கி வச்சுக்கிறேன், இல்லையா என் இடுப்பில் தூக்கி சொல்லிக்கிறேன்.
சரி போதும் விடு.
உங்களுக்கு தேவையா?
நல்லபடியா இருக்கு. அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு தங்கை.
அது என் தங்கச்சி
இடத்திற்கு தலைவி வள்ளி.
அம்மு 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 குட்டி
வள்ளி அழைத்து வாருங்கள்.
அண்ணே அண்ணே ரெண்டு மணி நேரம்.
ஓடி வாடா செல்லம். அப்பா ஏ தந்தி வரலாம்.
ரெண்டு.
நேரத்தில் எவன்டா தந்தி வர்றாங்க?
தந்ததொரு ராகம் ஏதேதோ தீராதோ தாகம்.
ஏதேதோ தீராதோ மந்திரங்கள் ஒளிந்தது, மங்கை உடல் சிலிர்த்தது, சந்தனத்தில் முகம் நினைத்தேன்.
சித்தக்கவி பிறந்தது, சிந்தனைகள் பறந்தது, சந்தனத்தில் தங்கம் நினைத்தேன். இதழில் ஒரு ஓலை, இளமை என்னும் சோலை, இளமை என்னும் சோலை, இதழில் ஒரு ஓலை. நீராடுதே உங்களின் வேகம், போராடுதே காதலின் வேகம், என்றென்றும் ஆனந்ததோறும்
அந்தி வரும் நேரம்
வந்ததொரு ராகம்.
என்னப்பா?
இன்பத்துக்கு முகமுறை என்றும் இல்லை முடிமுறை, நீ இருக்க ஏது குறை? பாதம் முதல் தலைவரை பாசம் இன்ப தலைவனை பாட வந்தேன் ஒரு முறை. அன்னைத்தாள் தேவலோகம் அதுவே வந்து சேரும், நினைத்தால் வெற்றியாகும் இனிமை என்றும். அம்மாடியோ மூன்மொழி வீசும் சூடேற்ற பூமொழி பாசம்
அங்கு வரும்
வந்ததொரு ராகம்.
ஏதேதோ.
தீராதோ தாகம். ஆஹா. அண்ணா, என்ன இது
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு நீ பல்லெல்லாம் கலந்து
பேச்சு அப்படியே நிப்பாட்டு. உனக்கு அப்படின்னு ஒரு ஆசை
பல்லாயிரத்தி நூறு ஆண்டு நீ வாழ வேண்டும்.
பொறாம. சரி அண்ணா, பாக்குற பார்வையே சரியில்லை.
என் கண்ணு முழிக்க முடியல, ஒரு கண்ணு கண்ணு வீங்கிருச்சு.
ஏன் அப்படியா? ஏன் தெரியுமா, கண்ணு நீ பார்வையெல்லாம் சரியில்லாம பாக்குற இந்த பிள்ளை சொல்றா, அதனாலதான் அப்படி.
மினி வந்திருக்கிறார்.
என்ன யார
மினி இல்லை, முனி.
முனி முனி நாரதமாமுனி
முனினா நாதர் மகரிஷியா? சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்க, சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்க.
சாதா பேச.
திங்கிறதுலயே எப்ப பார்த்தாலுமே இப்பதானே தின்னுட்டு வந்த சாமி கும்பிடுங்க.
ஐயா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு ஐயா. அம்மா அண்ணன் சென்று வருகிறேன்.
அண்ணா அல்ல
சுவாமி,
சொல்லுங்க.
இதுவரை நான் ஏதாவது உங்களிடத்திலே என்னையும் அறியாத நல்ல வார்த்தைகள் பேசியிருந்தால் தயவு செய்து நீங்கள் மன்னிக்க வேண்டும்.
ம் சரி. ஏயா நல்ல வார்த்தை பேசுற, ஏயா மன்னிக்கணும்?
கெட்ட வார்த்தை பேசியிருந்தால் மாற்றி சொல்லிட்டேன்.
சரி.
அம்மா வாங்க.
இது என்னையா கரப்பாம்பூச்சி?
இவள் தான் என் தங்கை.
அப்படியா?
அவள் எவ்வளவு பெரிதாக வளர்ந்திருந்தாலும் எனக்கு அவள் குழந்தைதான்.
சரி இருக்கட்டும்.
உங்களிடத்தில் ஒப்படைத்து செல்கிறேன்.
சரி.
ஒரு குருநாதரிடத்தில் ஒப்படைத்ததை போல்
ம் இவ்வளவு சோகமா சொல்லிட்டு போறியே, என்ன வரும்?
அவளுக்கு நான் நல்ல வார்த்தைகள் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
சொல்லி கொடுத்தியா கொடுக்கலையா?
கொடுக்க வேண்டும். நீங்கள்
அப்ப நீ இது வரைக்கும் சொல்லிக் கொடுக்கல.
குருநாதர் நீங்கள் தான். ஏனென்றால் சித்திரம் கூட ஏதோ சொல்வார்களே.
சரி விடு. ம் சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்.
என்னது?
யோ இங்க வா, இங்க வாப்பா.
ஏய், அவர் என்னமோ சொன்னாருங்க அந்த சாமி.
ஒரு சாமியார்
எங்க நல்ல விஷயம் தானே சொல்லியிருக்கேன்.
பச்சை பிள்ளை வச்சு
உன்னை எல்லாம் வெட்டாத அருவாளை முதல்ல வெட்டு.
வயசு பிள்ளை வச்சு என்ன பேசுறீங்க?
என்ன பேசுறேன்? தவறா சொல்றேனா?
சித்திரமா அந்த பழக்கம் கூட அந்த பூராட்டா கூடு.
சித்திரமும் கைப்பழக்கம்.
ஐயா பச்சை யோ வயசு பிள்ளை வச்சிருக்கேன்னா அந்த பழக்கம் உனக்கு.
இன்னமும் அதுலதான் இருக்கியா? அட நாராயணா, ஓ பழக்கம் வேற, இது என்னுடைய பழக்கம்.
யோ அதுக்கடுத்து என்ன அதுக்கடுத்து என்ன சொன்னீங்க?
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நா பழக்கம்.
ஐயோ நீங்க போயிருங்கம்மா.
யோ இங்க வாயா, இங்கிட்டு வா. அட நாராயணா நாராயணா, இங்க வா,
அதுதான் வேணாம் நீ போயிரு.
இங்க வா, இங்க வான்றேன்.
நாக்கு அறுத்து
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இது சமஸ்கிருதமா தமிழா?
அது ரெண்டும் என் கூட செஞ்சுட்டு போ. அந்த பிள்ளைன்னு சொல்ற சரியா?
அறிவு இருக்கா முதல்ல?
என் தங்கச்சி முட்டாள் மனசுக்காத, அவ படிச்ச பிள்ளை தெரியுமா?
நான் சரி
நாலு அடி ஒரு ரெண்டு அடி எங்கிருந்தாலும் சரிதான், நாலு அடி ரெண்டு அடி ஏதோ சொல்லுவா.
சரி. கற்றவரிடம் வாயடி கையடி செல்லாதடி.
ஆஹா கையடிச்சா விட மாட்டேன்.
என்னையா
நீ போய் அந்த எதுக்குள்ள அடிச்சுட்டு வந்து தொலை. பிள்ளைகளை வச்சுட்டு ஏதாவது செஞ்ச கூட கொண்டு விட மாட்டேன்.
ஏன் நீ செய்யணும் எதிர்பார்க்கறியா? யோ இங்க வாயா, இங்க இங்க வாயா. யோ ஆசீர்வாதம் செய்யணுமா வேணாமா? என்ன நீனா கூட்டிட்டு வர, நீனா போற. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நா பழக்கம்.
ஆய முடியா அம்மா, நீ நாலு அடி நாலு அடி தள்ளி
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
சரியா?
யோ, என்ன அழ வச்சுட்டு இருக்க?
அளவுதான் எடுக்க முடியும் நம்மளால.
இல்ல ஒன்று ரெண்டு மூணு நாலு. அம்மா நீ நாலு அடி தள்ளி நில்லு. ரெண்டு அடி அப்படி தள்ளுனா அந்த கையடியா
நீ நிக்கிறியா? நான் நிக்கவா?
நான் நின்றாக்கா எதுக்கு வந்த பிரச்சனை?
முடிய மூடிட்டு போ முதல்ல.
அதுக்கு தான்
தெரியுதுல, அப்புறம் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க.
நம்ம வந்து நம்மளை பார்ப்போம். ஏழு.